வேலைக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து இந்த கோழிகளை சரியாக கவனிக்க முடியலங்க. கோழி பார்த்திங்கன்னா இந்நேரம் ரெண்டு கிலோ வெயிட் ஏறி இருக்கணும், விற்கிற அளவுக்கு வந்திருக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு வெயிட் ஏறல. அதனால் இப்போ கொஞ்சம் காலையில் நேரமே எழுந்திரிச்சு கோழிகளை பராமரிப்பு பண்ணுற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த தடவை விற்கிற அளவுக்கு இருக்காது, ஏன்னா சேவல் நமக்கு அடுத்து வளர்ப்புக்கும் வேணும். அதே மாதிரி இந்த கோட்டையில் சாமி கருப்பு சாமிக்கெலாம் அடசை போடவும் வேணும். அதுக்காக சேவல் விட்டுருக்கோம். அது இல்லாமல் விடையும் நம்ம பெருக்கலாம்னு நினைக்கிறோம். அதனால விடையும் விட்டாச்சு. அடுத்து தோட்ட வேலை தான். தோட்ட வேலையை பார்க்கலான்ட்டு போனால் அம்மா தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் நேரம் போய் அப்படியே டீயை வச்சு குடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு அதுக்கப்புறமா தோட்டத்துக்குள்ளே போயாச்சு. மாதுளை மரத்தில் நல்லாவே பிஞ்சு எடுத்துருக்குது, பழமும் நல்லா வந்துட்டுருக்குதுங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய எலுமிச்சை மரத்தில் பார்த்திங்கன்னா தேன் கூடு வச்சுருக்கு. நமக்கு நல்ல தேன் கொடுக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ தேனீக்கள் வந்து நமக்காக வேலை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் குழந்தைங்கள அந்த பக்கம் போகாமல் பாதுகாத்து வைக்கணும். இல்லைனா கூடு ஏதாவது லைட்டாக அழுக்கம் பட்டுச்சுன்னா தேன் பூச்சி கொட்டிருங்கிறதுக்காகவே இப்போ மேவரை அவங்கள விடுறதே இல்லை, இந்த பக்கமே விளையாடுங்கன்னு சொல்லியாச்சு. அடுத்தது நம்ம மஞ்சள் விளைச்சி விதைச்சி விட்டுருந்தோங்க. அந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா குருத்து எடுத்து லைட்டாக தழைஞ்சு வந்திருக்குது. இந்த கரும்புக்குள்ளே அங்கங்கே வச்சுருந்த ஒரு சிலது வந்து அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கிருச்சு. இது வந்து முளைப்பு வந்து வந்திருக்குது. இது மஞ்சள் வெ முளைக்க போடுறது எப்படின்னு ப்ராசஸ் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு அவ்வளோவா ப்ராசஸ் தெரியல. அடுத்து நம்மளுடைய செவ்வாழை அடுத்தடுத்து சீப்பு விட்டு நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா காற்றுக்கு மரமும் நல்லா ஊறி வந்துருச்சு, பழமும் நல்லா பெருசாக வரணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.